ஜெர்மனியின் கஃபியூரன் மற்றும் அருகிலுள்ள நகரங்களில் உள்ள மக்கள் தங்களது குடிநீரை கொதிக்க வைத்து அருந்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தண்ணீரில் என்டோரோகோகி பாக்டீரியா பாதுகாப்பான அளவை விட அதிகமாக இருப்பதே இதற்கு காரணமாகும். மாசுபாடு குறைவாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்த போதிலும் பொது சுகாதாரத்தை பாதுகாக்க குடிநீரை கொதிக்க வைப்பது நல்லது. கொதிக்காத தண்ணீர் குடிக்கவோ சமைக்கவோ அல்லது உணவு தயாரிக்கவோ பயன்படுத்த வேண்டாம் என மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குழாய்களை சுத்தப்படுத்தி கிருமி நீக்கம் செய்யும் நடவடிக்கைகளை சுகாதார அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் மறு அறிவிப்பு வரும் வரை குடிப்பதற்கு, பல் துலக்குவதற்கு, பச்சை உணவுகளை கழுவுவதற்கு அல்லது உணவு தயாரிப்பதற்கு பயன்படுத்துவதற்கு முன்பு குறைந்தது பத்து நிமிடங்களுக்கு தண்ணீரை கொதிக்க வைக்க வேண்டும். இதேவேளை குளிக்கும் போது தண்ணீரை விழுங்காமல் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் பாத்திரம் கழுவும் இயந்திரங்கள், காஃபி இயந்திரங்கள் மற்றும் சலவை இயந்திரங்களையும் வழக்கம் போல் பயன்படுத்த முடியும். தண்ணீர் மீண்டும் பாதுகாப்பானது என்பதனை சோதனைகள் உறுதிப்படுத்தும் வரை இந்த உத்தரவுகள் நடைமுறையில் இருக்கும்.